சிவனே பறையன் தானே, இல்லைன்னு மறுப்பியா நீ? படைத்தலை நீ வச்சுக்கிட்டா, காத்தலை அவனுக்கு வச்சுட்டா, எரித்தலை அழித்தலை மட்டும் எனக்கு கொடுத்த, உங்களை அழிக்காம நான் போவேனாடா? போவேன் நீ. அவன் சொன்னா, தலையில பிறந்தோம் நாங்க சிந்திக்க வசதியா இருக்குன்னு, நாங்க காலில் பிறந்தோம் அதனால உங்களை மிதிக்க வசதியா இருக்கு. எப்படி? என்ன?
அண்ணன் இப்ப சிவனே பறையன் தாண்டா அப்படின்னு சொன்னதே இப்ப நிறைய பேர் இது பண்ணுவாங்க. ஆனா அண்ணன் சொன்ன தர்க்கத்துல உண்மையான காரணம் இருக்கிறது. அது சிவனை புரிந்தவர்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏனெனில் சிவனே ஒரு பறையின் ஆட்டத்திற்கு ஆடுவார் என்று சொல்லாமல் அண்ணன் சொல்லுகிறார் என நான் நினைக்கிறேன். அதுவே அவருடைய. அடுத்தபடியாக நம்ம Raajabaron அண்ணன் என்ன சொன்னார் என்றால், விஜய் அதாவது காவலரின் கையை பிடித்து ஒரு விஜய் தொண்டன் கடித்து வைத்திருக்கிறார். இது வந்து அந்த கட்சியவே ஒரு கேவலப்படுத்துற மாதிரியான ஒரு செயல். அதாவது தலைவர் தனது தொண்டனை வழிபடுத்த வேண்டும் அப்படிங்கிறாரு. அதாவது என்ன சொல்லணும்னா, ஒட்டுமொத்த டிவிகே தொண்டர்களின் Raajabaron சொல்லவில்லை, ஒரு குறிப்பிட்ட அவரை மட்டும் சொல்கிறார். ஸோ அது போன்ற தலைவரின் பெயரை கேவலப்படுத்துவது என்பது டிவிகே தொண்டர்களே செய்வதுதான் என அண்ணன் Raajabaron சொல்கிறார். அதுக்கடுத்து என்ன பார்த்தோம்னா, அதாவது Raajabaron வந்து நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு சப்போர்ட் பண்ணதுனால நீ பேசினாலே இதே எனக்கு ஒரு தீட்டு மாதிரி தான்டா அப்படிங்காங்க. ஸோ அதுக்கு என்ன காரணமா, இது வந்து சாதி மத போதையை விட இது பெரிய கொடூரமாக இருக்கிறதாம் அவர் அண்ணன் சொல்கிறார். அதாவது சீமான் அண்ணன் உபயோகப்படுத்தி நீ சீமான் அண்ணனுக்கு இது பண்ணதுனால நீ வந்து சீமான் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணத, அதனால உன் பொருளை தொட்டாலே எங்களுக்கு தீட்டு தான் அப்படின்னு ஒரு தொண்டர் வந்து டிவிகே தொண்டர் வந்து அவருடைய கமெண்ட்ல பதிவு போட்டிருக்காங்க. அதை பற்றி இப்போ இது வந்து அதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு சாதி மத போதையை விட ஒரு அரசியல் கட்சி வந்து போதை பண்ணுதடா அப்படிங்கிறாரு. நம்ம அரசியல் கட்சி தலைவரோ அவங்களோ வந்து நமக்கு ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. நான் உனக்கு ஒரு பிரச்சனை நான் தான் வரப்போறேன், எனக்கு ஒரு பிரச்சனை நீ தான்டா வரப்போற அப்படின்னு அண்ணன் Raajabaron சொல்லியிருக்காரு. அடுத்து சீமானோட அண்ணன் சீமானோட சின்னமே விவசாயி தான்டா. அப்போ விவசாயி போடுற சாப்பாடு தொட்ட உனக்கு தீட்டா, சாப்பாடு போடுறது விவசாயி தீட்டா, அப்போ கடலுக்காக போராடுறது கடல்ல சாப்பிடுறது எல்லாம் தீட்டா, மண்ணுக்காக போராடுறது அப்போ மண்ணுல நீ மிதக்கா அதுக்கு நீ அது உனக்கு தீட்டா அப்படின்னா எப்படி எல்லாத்தையுமே எல்லாத்துக்காக போராடுற ஒரே ஆளே அண்ணன் சீமான் தான். அப்போ எல்லா பொருளும் உனக்கு தீட்டா அப்படின்னு அண்ணன் Raajabaron கேட்காரு. கடைசியா ஒன்னே ஒன்று சொல்றாரு, நீயும் நானும் அண்ணன் தம்பி தான்டா, கட்சி தலைவரோ கட்சியோ நமக்கு ஒன்றும் செய்ய போவது கிடையாது அப்படின்னு முடிச்சிட்டாரு. அடுத்து பார்த்தோம்னா இன்னைக்கு தளபதி வெற்றி கழகம் சிறப்பாக செயல்பட்டது. மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் தளபதி விஜய் அரசியல் களத்தில் இறங்கி விட்டார். முக்கியமாக புதுச்சேரியிலும் ஆட்டம் கண்டு விட்டார் என்றே நான் சொல்லுவேன். ஆனால் அதுக்கு ஆட்டம் கண்டு விட்ட அளவுக்கு அங்கு கூட்டம் வரவில்லை என சொல்லுகிறார்கள். அது என்னமோ உண்மைதான். ஆனால் கூட்டம் கூடிய கூட்டத்தை பாருங்கள், எவ்வளவு கூட்டம், எவ்வளவு கூட்டம். ஒரு முருக பக்தரை பார்க்க எவ்வளவு ஆர்வத்தோடு செல்வாரோ அவ்வளவு ஆர்வத்தோடு செல்லவில்லை என்று நான் நினைக்கிறேன். அப்படி என்ன அடுத்து நம்ம சாட்டை துரைமுருகன் ஒரு சில கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். அதை நீங்கள் சாட்டை காணொலியில் பார்க்கலாம். ஏனெனில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து கட்சியை பற்றி சொல்லியிருக்காரு. அடுத்து நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமான் என்னுடைய தலைவன் தளபதி. நேற்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர் நில மீட்பும் தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றமும் எப்படி ஒரு தலைவன் எங்கேயும் பேசுனதும் கிடையாது, பேச போறதும் கிடையாது, பேசவும் மாட்டான். அவ்வளோ கருத்து அவன்கிட்ட கிடையவும் கிடையாது. கருத்து இருந்தாலும் அதை அண்ணன் சீமான் பேசுகிற அளவுக்கு பேசவும் மாட்டான். ஏனெனில் அண்ணனுடைய பட்ட அறிவும் அவ்வளவு இருக்கிறது. ஏனெனில் அண்ணன் நம்மளோட பாமர மக்களோடு இருந்து பாமர மக்களுக்காக உழைத்து பாமர மக்களுக்காக போராடி பாமர மக்களுக்காக கடைசி வரை இருப்பார் என்ற நம்பிக்கையுடனே அண்ணன் இன்றும் களத்தில் இருக்கிறார். எந்த கட்சியோட கூட்டணியும் கிடையாது, எந்த கட்சியோட கொள்கை இல்லாத கட்சியோட கூட்டணியும் கிடையாது. கொள்கை இருக்கிற கட்சி கூட்டணி வைக்கிற அளவுக்கு நம்மளுடைய தத்துவமும் அவங்களுடைய தத்துவமும் மட்டும் போகாது. அதனாலே அண்ணன் இன்று வரை தனித்து நிற்கிறார். அண்ணன் சீமானை பார்க்க கூட்டம் வராது என்கிறார். ஆனால் அண்ணன் சீமான் கூட்டத்தை பார்த்து இருக்கிறார் என்றால் ஒரு 2019 நடந்த 2000 அதாவது கடைசியாக நடந்த தேர்தலில் அண்ணன் மட்டுமே 36 லட்சம் வாக்கு வாங்கியிருக்கார். அதில் ஒருத்தர் 3 பேரை கூடினால் 1.5 கோடி வாக்கு பெற்று முதன்மை கட்சியாக அங்கீகரிக்கலாம். இது நாம் ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகளையும் நாம் உணர வேண்டும். அதை எல்லாரும் புரிவார்கள் என நான் நினைக்கிறேன். ஏனெனில் இன்று வரை ஒரு மண்ணுக்கான போராட்டம், ஒரு மாணவருக்கான போராட்டம், ஒரு மீனவருக்கான போராட்டம், ஒரு அரசியல்வாதிகளுக்கு அவங்களுக்கும் போராட்டமும், ஒரு தொழிலாளர் போராட்டமும், பரந்தூர் விவசாய போராட்டமும், அனைத்து போராட்டத்துக்குமே தலைமை தாங்கி நிற்கிறது அண்ணன் ஒருவர் மட்டுமே, அண்ணன் சீமான் மட்டுமே. அது நீங்க எங்க போய் கூப்பிட்டாலும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் சொல்வார்கள். இன்றும் அடிமைப்பட்டு கிடக்கும் வாழ்விற்கும் முக்கியத்துவம் கொடுத்து போராடும் ஒரே தலைவனாக, ஒரே அரசியல்வாதி தலைவனாக இருக்கிறது அண்ணன் சீமான் மட்டுமே. அண்ணன் சீமான் மட்டுமே ஏன் இவ்வளவு பிரபலமாக அடைகிறார் என்றால், மற்ற தலைவர்கள் எல்லாம் யூடியூப்பிலும் வலையொலியிலும் அவர்களுக்கான போராட்டம் தெரிவிப்பார். ஆனால் அண்ணன் எங்கு போராட்டம் நடக்கிறது முதல் ஆளாக அண்ணன் சீமான் தான் இருக்கிறார். அண்ணன் சீமான் இதுவரை எந்த போராட்டத்துக்கு போகவில்லை என்று நீங்கள் சொல்லுங்கள், அதற்கேற்றவாறு நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். அண்ணன் சீமான் இதுவரை, நான் சொல்கிறேன், அண்ணன் இதுவரை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அனைத்து போராட்டத்திலும் கலந்து கொண்டு விட்டார். அந்த போராட்டத்தையும் வெற்றிகரமாக முடித்து விட்டார். பரந்து விவசாய நிலத்துக்காக போராட்டம் இன்று பரந்து இன்றும் விமானம் கட்டவில்லை. அதுக்கடுத்து இங்கே மெரினா கடலில் பேனா சிலை வைக்க வேண்டும் என்று திமுக கோரிக்கை வைத்த போது அண்ணன் சீமான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இன்றும் பேனா சிலை வைக்கவில்லை. அதுக்கப்புறம் என்ன, ஸ்டெர்லைட்டுக்காக போராடினார். தொழிலாளர் சாம்சங் தொழிலாளர்களுக்கான சம்பள ஊதியம் அதுக்காக போராடினார். அதுக்கப்புறம் மாணவருக்கான போராட்டம் பண்ணார். ஆசிரியர்களுக்கான போராட்டம், இடைநிறுத்தம் போராட்டம் இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்குது. அதுக்கான போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம் பெரிய அளவில் கூட்டம் கூடிச்சு. அது வந்து ஒட்டுமொத்த தமிழகமும் போராடியது. ஆனால் நம்ம தமிழர்கள்ட்ட மிக முக்கியமாக இல்லாத ஒரே ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, மீனவர்களுக்கு போராட்டம்னா விவசாயிகள் ஒன்று சேராது, விவசாயிகளுக்கு போராட்டம்னா மீனவர்கள் ஒன்று சேராது, மாணவர்களுக்கான போராட்டம்னா விவசாயிகளும் ஒன்று சேராது, அது மாணவர்களுக்கான போராட்டம் மாணவிகளுக்கான போராட்டம்னா அனைத்து மக்களும் ஒன்று சேர வேண்டும், அதுவும் ஒன்று சேரவில்லை. ஸோ இது போன்ற காரணத்தால் தான் நம்ம தமிழகம் இன்றும் தனியாக இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு போராட்டத்துக்கு அனைத்து தமிழக மக்களும் இது நமக்கான பிரச்சனை, நமக்கான பிரச்சனை என்று அனைவரும் கூடிவிட்டால் நாம் தமிழர் கட்சி இந்த தமிழகத்தில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகத்திலே ஒரு தனிப்பெரும் கட்சியாக, கம்யூனிஸ்ட் கட்சியை விட மிக உயர்ந்த கட்சியாக வளரும். ஆனால் நமக்கான தேசம் நாம் தமிழ் தேசம் ஒன்றிணைப்பதே நமக்கு முக்கிய குறிக்கோளாக இருக்கிறது. ஏனெனில் தமிழகத்தை ஸ்ரீலங்கா, இலங்கை என்ற இடத்தில் நமது சிங்களவர்கள் சிங்கள இடத்தில், அதாவது ஸ்ரீலங்கா என்ற இடத்தில் நமது தமிழக மக்களை அடித்து கொன்று போது வெளியேறுவதற்கான ஒரு இடமாக தமிழ்நாடு இருந்தது. ஆனால் நாம் தமிழ்நாட்டில் நம்மை அடித்து வெளியேற்றப்பட்டால் நமக்கான இடம் எங்கும் இல்லை.